அது அந்த செயல் திட்டத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் எப்படி செயல் திட்டத்தை செயல்படுத்துறது?
இளைஞர்களுக்கு அதிக முக்கியத்துவம் அந்த மாதிரி. இல்லைன்னா குறிப்பாக அந்த இளைஞர்களுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ப்புகள்
இல்ல, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு செயல் திட்டம்
அந்த என்னென்னலாம்
கொடுக்கணும்.
சொல்லிட்டு இருக்காங்க சார்.
செயல் திட்டம் இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் எப்படி செயல்படுத்துறது?
இல்ல, அப்ப தொகுதியில கைப்பற்ற போறோம்.
100 வார்டு ஜெயிப்போம் தான் நின்னோம். எவ்வளோ வார்டு நாங்கள் ஜெயிச்சோம்? இல்லை சார், எம்பி எலெக்ஷன் நாங்கள் ஜெயிப்போம் தான் நின்னோம்.
வார்டுங்கிறது வேற நீங்க.
நிறைய பேர் வந்து இது ஆங்கில தொலைக்காட்சிகளே லைவ் வச்சுருந்தாங்க முதல் நாள் நைட்டு வாக்கு எண்ணிக்கை முன்னாடி.
ஆனா வித்தியாசம் என்பது குறைவா சார் இருந்தது.
ஆங்கில தொலைக்காட்சிகளே லைவ் வச்சுருந்தாங்க எம்பி எலெக்ஷனில்.
இல்ல, வெற்றி வித்தியாசம் குறைந்தது இல்லையா?
நான் என்ன வித்தியாசம் உங்களுக்கு?
ஒரு கடைசி நேரம் வரைக்கும் ஒரு பரபரப்போட
நீங்க போட்டி போன பாஜகவை இரண்டாவது
என்ன ஒரு பரபரப்பு இல்லை சார்.
தானே இருந்தோம்.
என்ன 1.5 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சு 1.5 லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறது வெற்றி வித்தியாசம் கம்மியா?
இல்ல, நாங்க பார்த்தோம். அது இப்ப மற்ற தொகுதிகளில் ஒப்பிடும்போது
என்ன ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி சார். நீங்கள் என்ன எல்லாத்தையும் ஒரே மாதிரி கணக்கு போடுறீங்க? ஒரு தொகுதி ரெண்டு தொகுதியில் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை வந்து நாடு முழுக்க கணக்கு போடுறீங்க.
அப்ப இந்த முறை
எங்களுடைய தலைவருடைய இலக்கு, அவர் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்பு நிச்சயமாக வீடு வாரியாக கொண்டு சென்று இந்த பணிகளை சிறப்பாக செய்வோம்.
சார் வழக்கமாக
தேர்தல் களங்கிறது எங்களுக்கு இன்னும் வந்து இப்போ என்ன ஜூன் மாதம் தானே முடிஞ்சு, இப்போ ஜூலை தானே தொடங்கியிருக்கு.
சார்.
அடுத்த ஏப்ரல் மேலே தானே சார் தேர்தல்.
ஆனா நீங்க இப்போ ஓரணியில் தொடங்கிட்டீங்கன்னா நீங்களே தேர்தலுக்கு தயாராகிட்டீங்க, எடப்பாடி தயாராகிட்டாரு, எல்லாரும் தயாராகிற மாதிரி.
எங்கள் தலைவர் ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க சார். நாங்கள் தேர்தல் களத்தை எப்பயே தொடங்கிட்டோம். ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திக்கிறோம், ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுக்குறோம், அரசனுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கிறோம். தொடர்ந்து நாங்கள் தேர்தல் களத்தில் மக்களோடையே நாங்கள் இருக்கிறோம். தேர்தலுக்கும் மக்கள் பணிகளுக்கும் நாங்கள் வித்தியாசம் பார்க்கறதில்ல. மக்களோட இருக்கிறதே தேர்தல் தானே, ஒவ்வொரு திட்டங்களாக முன்னெடுக்கிறதே தேர்தல் தானே. அதனால் சிறப்பான பணி. 33 பேரூராட்சி, 31 நம்ம ஜெயித்தோம். 7 நகராட்சியும் ஜெயித்தோம். 100 வார்டில் நம்ம 96 வார்டு 98 வார்டு ஜெயிக்கிறோம். ஏன் எங்கே போச்சு? மக்கள் வாக்களித்து தான் நம்ம ஜெயித்தோம். அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயித்தோம். எப்படி சேர்ந்தாலும் யார் யாரோடு சேர்ந்தாலும் கோவையில் வெல்லப்போவது திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதிகள் அறிவிக்கிற வேட்பாளர் தான் கோவையில் ஜெயிப்பாங்க. பொறுத்திருந்து பாருங்கள். தேர்தல் ரிசல்ட் அன்னைக்கு நானும் இங்கே தான் இருப்பேன், உங்களோட தான் இருப்பேன். நீங்களும் அன்னைக்கு எனக்கு இதே கேள்வியை கேளுங்க, எப்படி இருந்துச்சு சார், நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள், நானும் உங்கள்கிட்ட விளக்கம் சொல்கிறேன்.